நம்ம இன்னைக்கு கரூர் வழியே போகிறோங்க. இந்த ஹோட்டலுக்கு ரொம்ப நாளாக போகணும்னு நான் நினச்சிட்டே இருந்தேன், போக முடியல. இப்போ கரூர் வழியாக போகிறோம், அதனால அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். வாங்க நம்ம அங்கே போய் பார்க்கலாம். ரொம்ப
நான் எப்போவுமே சித்த மருத்துவம் தாங்க கேள்விப்பட்டிருக்கிறேன். இது பாருங்க, சித்த சைவ உணவகம். இந்த வழியாக நிறைய தடவை போயிருக்கிறேங்க. இந்த ஹோட்டலில் சாப்பிடணும்னு நிறைய நாள் நினச்சிருக்கோம், ஆனால் போக முடியல. இன்றைக்கி தான் போகிறதுக்காக ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. சரி போய் சாப்பிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி தான் சாப்பிட்டு பார்த்தோம். சாப்பாடு சூப்பராக இருந்ததுங்க. சிம்பிளான வெரைட்டி தான், ஆனால் நல்லா இருந்தது. இன்றைக்கி இந்த மெனு பாருங்கள், அப்படியே உள்ளே போகலாம் பாருங்கள். ஹோட்டலுக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இல்லாமல் எல்லாருமே செருப்பை வெளியில தாங்க கழட்டி விட்டு போனாங்க. ஏன்னா இது அவங்க வீடும் கூட. இந்த உணவகத்தை நடத்தி வரவங்க இங்கேயே தான் தங்கிக்கிறாங்க. அதை வந்து உண வீட்டையே உணவகமாக மாற்றி வச்சிருக்கிறாங்க. நம்ம அங்கே சாப்பிட்டு பார்த்துட்டு அவங்கக்கிட்ட பேசின போது ரொம்ப சந்தோஷமா இருந்ததுங்க. நம்ம வீட்லேயே இந்த மாதிரி செய்யறதுக்கு தயங்குவோம். ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் செய்வோம், மூணாவது நாள் செய்யறதுனா நம்மளுக்கு தயக்கமாக இருக்கும். ஆனால் அவங்க கிட்டத்தட்ட பத்தொம்போது வருஷமாக இந்த உணவகத்தை நடத்திக்கிட்டு வராங்க. அன்னன்னைக்கு இன்ன கிழமை இன்னது கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேலே எழுதியே போட்டிருக்கிறாங்க. ஒரு பேப்பரில் எழுதி ஒட்டியே வச்சிருக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரலும் என்ன கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு மெனுவாக எழுதி ஒட்டியிருக்காங்க. அந்த மெனு எல்லாமே கோள்களோட தொடர்புடைய காய்கறிகள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கிழமையில நம்மளுக்கு இந்த காய் இந்த மாதிரி சேர்த்துக்கலாம் அப்படிங்கிறத தான் அவங்க மெனுவாக எழுதி ஒட்டியிருக்கிறாங்க. காலையிலேயே டிஃபனும் கொடுக்குறாங்க, நைட்டுக்கும் டிஃபன் கொடுக்குறாங்க. நாலு மணி போல் ஸ்நாக்ஸும் கிடைக்குது, லஞ்சும் கிடைக்குதுங்க. எல்லாமே அவங்க வச்சிருக்கிற மெனு படி தான். அது கூட எக்ஸ்ட்ரா கிடைக்கிறது வாழைப்பூ வடை கிடைக்குது. ஏதாவது இந்த கிளறுன சாப்பாடு இருக்குதுங்க. நாங்கள் போயிருந்தப்ப பீட்ரூட் ரைஸ் இருந்தது. அந்த மாதிரி அவங்க என்ன மெனு வச்சுருக்காங்களோ அதுதான் கிடைக்குங்க. அந்தந்த மெனு அந்தந்த நாளில் நம்ம போனோம்.
புளிப்புக்கு தக்காளி சேர்க்குறோம், காரத்துக்கு மிளகு மட்டுமே சேர்க்குறோம்.
சரிங்க.
மசாலா பொருள் மிளகாத்தூள், மல்லித்தூள், பச்சை மிளகா, வர மிளகா வாங்குறதே கிடையாது.
ஆ சரி சரிங்க.
மிளகு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வரும்.
ஆ
அதனால மிளகு பத்து மிளகு இருந்தால் பகை நோய் சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க.
அது மாதிரி மிளகு நம்ம பாரம்பரிய உணவு, மிளகா நம்ம உணவு அல்ல.
சரி சரிங்க. ஆமாங்க.
அப்புறம் பச்சை மிளகாலாம் சாப்பிட்டா அல்சர்லாம் வரலாம், அதிகமான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாங்க.
அவங்கெல்லாம் மிளகா பொடியில் கலர்லாம் ஆட் பண்ண கெமிக்கல்லாம் ஆட் பண்ணுறாங்க, அதெல்லாமே குடலெல்லாம் பாதிக்கும்.
பண்ணுறாங்க. சரிங்க
இப்படிலாம் இல்லாமல் பாதிப்பு இல்லாத உணவு இந்த உணவு. இதில் முக்கியமாக என்னென்னா, ஒரு மெனு கொடுத்துருக்காங்க, என்னென்ன கிழமை என்ன சாப்பிடணும், எந்த காயோட எந்த காய் சேரக்கூடாது.
சரிங்க சரிங்க.
அது எதுக்குன்னா கிழமைக்கு சாப்பிட்ற உணவுக்கும் கோள்களுக்கும் தொடர்பு இருக்குது.
சரி சரிங்க.
இன்றைக்கி வந்து குருவோட ஆதிக்கம் பூமியில் இருந்தால் இந்த காய்கறி சாப்பிடணும்.
ஓ
நாங்கள் அது மட்டுமே செய்வோம். எது மலிவாக இருக்கோ அதை வாங்கிட்டு செய்கிறதுனால உணவுல கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு இல்லை.
ஆ ஆ சரி சரிங்க.
இன்றைக்கி செஞ்ச இந்த மெனு நெக்ஸ்ட் தேர்ஸ்டே தான் செய்வோம்.
ஓ
இந்த மாதிரி எல்லாருமே செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா எந்த விதமான நோயும் புதுசாக வராது.
சரி சரி சரிங்க.
ஏற்கனவே உடம்புல இருக்க தாக்கம்லாம் குறைஞ்சிரும்,
நோய் வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டா நோய் வராதுங்க.
நோய் வராது.
ஆ
அதாவது நோயற்ற சமுதாயத்தை உருவாக்கணுங்கிறது எங்கள் குருஜியோட நோக்கங்களில் ஒன்று.
உருவாக்குறது. ஆ ஆ.
நாங்கள் சிறுதானியத்தில் பொங்கல் கொடுக்குறோம்.
சரிங்க.
வரகு, திணை, சாமை.
காலையில் நைட்டு டிஃபனுங்க.
ஆமாம், மதியம் மட்டும் லஞ்சு.
சரிங்க.
டெய்லி ஒரு வெரைட்டி கொடுப்போம்.
சரி சரி.
அப்புறம் தோசையில் கம்பு, வரகு, சாமை, திணை, குதிரைவாலி, அப்புறம் பச்சரிசி தோசை, பாசிப்பருப்பு தோசை, ரவா தோசை, முடக்கத்தான் தோசை, பொன்னாங்கண்ணி கீரை தோசை, எல்லா வகையான தோசையும் தருவோம்.
சரிங்க. சரி. சரி.
எண்ணெய் இல்லாமல் தருவோம்.
சரி சரி.
பூரி, புரோட்டா ரோஸ்லாம் போடுறது.
சரிங்க.
மைதாவும் பாலும் எங்கள் உணவில் தவிர்க்கிறோம்.
தவிர்த்து.
பாலுக்கு பதிலாக சோயா பாலில் மோர் தரோம்.
சரி.
அது விட்டமின் பி டுவெல் நிறையா இருக்குது.
ஓ.
எலும்பில் இருக்கிற மஜ்ஜைக்கு நல்லது.
சரி சரிங்க.
சரிங்களா? அது மாதிரியானது இதுதான். இது மாதிரி தான். அது மாதிரி அது அது ஒரு இடம் ஃபோட்டோ எடுத்துங்க.
ஆ.
அது ஜப்பானில் ஆய்வு பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
பதினோரு வருஷம் தொடர்ந்து சோயா சாப்பிட்டவங்களுக்கு கேன்சர் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கேன்சர்
நாங்கள் இதை பத்தொம்பது வருஷமாக கொடுத்துட்ருக்கோம்.
அப்படிங்களா?
அதுக்கு முன்னாடியே எங்கள் குருஜி ஆய்வு பண்ணி கொடுத்துட்டாங்க.
சரிங்க.
இது மாதிரி சாப்பிட்டு வந்தோம்னா எந்த நோயும் நமக்கு வராது.
ஆ.
சரிங்களா? அதுக்கு தான்.
சரி சரி.
நன்றி.
நன்றிங்கம்மா.
வீட்டில் கடைப்பிடிக்கணும் தான் நம்ம நோக்கம்.
சரிங்க.
அதுதான் நம்ம வியாபாரத்துக்காண்டி கடை கிடையாது.
ஆ.
எல்லாரும் வீட்டில் எப்போ கடைப்பிடிக்கிறாங்களோ அதை தான் வெற்றியாக நினைக்கிறோம்.
அதான் அதாங்க.
ம் இந்த உணவுக்கு மக்கள் மாறணும்.
இது மக்கள்கிட்ட இப்போ வரவேற்பு இருக்குதுங்களா சார்?
நல்ல வரவேற்பு இருக்குது, புரியுது.
சரி சரிங்க. ஆ.
ஆனால் அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ், எப்படி செய்யறதுன்னு கொஞ்சம் புரியாமல் தடுமாறுறாங்க.
சரி சரிங்க.
எளிமையான சமையல் தான்.
ஆ.
அதனால் செய்முறை புக்கு இருக்குது, அதை பார்த்து கூட செய்யலாம். இல்லைனாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் கூட நாங்கள் சொல்லித்தர தயாராக இருக்கோம்.
நீங்கள் சமையல் புக்கு இங்கேயே வச்சுருக்கீங்களா?
இருக்கு இருக்கு
சரி சரிங்க. அது வந்து வாங்கிறதுனாலும் வாங்கிக்கலாங்க.
கண்டிப்பாக.
சரிங்க. அந்த புக்கு ரேட்டுங்க?
நீ நீங்கள் இங்கே சாப்பிட்றத விட உங்கள் வீட்டில் செய்கிறேன்னு சொல்கிறத தான் நாங்கள் வெற்றியாக நினைக்கிறோம்.
ரொம்ப நல்லதுங்க.
நல்லது. எங்களுக்கு ஒரு குரு இருக்கார், அவரோட வழிகாட்டுதல் தான் செய்துட்ருக்கோம்.
அவங்கவுங்களே சாப்பிட்டு இது பண்ணுறதுக்கு. சரிங்க.
இந்த உணவுக்கு மக்கள் மாறணுங்கிறது தான் நோக்கம்.
சரிங்க.
அதுக்கு அறிமுகம் தான் கடை. கடையில் நடக்கிறது ஒரு டெமோ மாதிரி.
சரி சரிங்க. ரொம்ப.
இப்போ நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி உணவு, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு காய்கறி, பொரியல், கூட்டு எல்லாமே ஏழு நாளைக்கு ஏழு விதமாக இருக்கும்.
ம். சரிங்க.
இப்போ இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போனால் எந்த காய் விலை கம்மியாக இருக்குது, அந்த காய் சாம்பார் போடலாம், இதை பொரியல் பண்ணலாம், இதை கூட்டு, இதுதான் ஹோட்டலோட நிலை.
சரி.
ஸ்டார் ஹோட்டலோட அதான் நிலை.
ஆமாம் ஆமாங்க.
ஆனால் நம்ம கடையில் குருஜி சொன்ன லிஸ்ட்டு படி ஏழு நாளைக்கு ஏழு விதமாக சாப்பாடு இருக்குது. இந்த லிஸ்ட்டை நாங்கள் நிறைய பேர் அவங்க வீட்டுக்கு கொடுத்துருக்கோம்.
ஓ.
நிறைய பேர் அவங்க வீட்டு கிச்சனில் வச்சுருக்காங்க. இந்த லிஸ்ட்டு படி எல்லா காய்கறியும் கலந்து சாப்பிட்றாங்க.
ஓ.
ஆவரேஜ் ஃபுட்டு கிடைக்கும்.
சரி சரிங்க. அதாவது ரேட்டு அதிகமானாலும் கம்மியானாலும் அதே காய் தான்.
ஆமாம், விலையை பற்றி கவலை இல்லை. இந்த அன்னைக்கு இந்த உணவு.
கவலை இல்லை. சாப்பாடு ஆரோக்கியமாக கொடுக்கணும் அதுக்கு.
ஆமாம் ஆமாம், நமக்கு உணவு தான். என்ன ச வயிற்றுக்கு சாப்பிட்றது ஆகாரம் கலந்து எல்லா எல்லா காய்கறியோட எனர்ஜி கிடைக்கணும்ல.
சரி சரிங்க. ரொம்ப நன்றி. அது ஒரு வேளை ஆமாம் ஆமாங்க.
சாப்பிட்ட மாதிரியே தெரியாது பாருங்க. சாப்பிட்டா கனம் இருக்காது, ஈஸியாக டைஜஷன் ஆயிடும்.
ஆமாம் ஆமாம்.
ம் எளிமையான உணவு.
இப்படி சாப்பிட்லாம் இப்படி சாப்பிட்லான்னு ஆசை உங்களுக்கு தேவை.
இங்கே சின்ன வயசு பசங்களும் நிறைய வர்றாங்க.
அதான் அதான்
சின்ன வயசு பசங்க தான் நிறைய வர்றாங்க. லைக் பண்ணுறாங்க.
வர்றாங்கங்க. ஆனால் கொஞ்சம் மைல்டாக இருக்கிறது தான் நல்லதுங்க.
இது மாறணுங்கிறதான் நோக்கம். மாறுவாங்க, கிராஜுவலாக மாறுவாங்க. தயவுசெய்து வீட்டில் கடைப்பிடிங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
ஒரு கன்ஃபியூஷன் இல்லை, எளிமையான சமையல். எல்லா வீட்லேயும் மிளகா பொடின்னு வச்சுருப்பாங்க.
அதான் அதான்.
ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு வேணுங்கிற அளவுக்கு வச்சுருப்பாங்க.
சரிங்க. சரிங்க.
அந்த மிளகா பொடிக்கு பதிலாக மிளகு தனியாகவும் சீரகம் தனியாகவும் நம்ம மிக்சிலே அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கலாம்.
அரைச்சி வச்சுக்கிறது.
காரம் வேணுங்கிற நேரத்தில் மிளகு பொடி கொஞ்சம், சீரக பொடி கொஞ்சம் போட்டிங்கன்னா போதும்.
சரிங்க.
ரெண்டும் சேர்த்து அந்த மிளகா பொடி போடுற அளவில் கால்வாசி அளவு போட்டால் போதும், காரம் கொடுத்துரும்.
ஓ. சரி சரிங்க.
புளி போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிற இடத்துல தக்காளி யூஸ் பண்ணுங்க. புளி சேர்க்கவே வேண்டாம், அவ்வளோதான்.
சரிங்க. ஆ.
புளி என்ன பண்ணுன்னா கிராஜுவலாக மெல்ல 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 நம்ம ரத்தத்தோட அடர்த்தி அதிகப்படுத்திடும்.
சரிங்க.
அதாவது ரத்தத்தை சுண்டிடணும்னு பெரியவங்க சொல்லி அந்த வேலையை மரத்தில் விளையிற புளி செய்யும்.
ஆமாம் ஆமாங்க. ஆமாம். சரி சரி.
நம்ம உடம்புக்கு புளிப்பு சுவை வேணும், அது தக்காளியில் எடுத்துக்கலாம்.
ஆ.
மாங்காய் போட்டுங்க, எலுமிச்சம்பழம் போட்டுங்க, நெல்லிக்காய் போட்டுங்க.
சரிங்க.
இந்த மரத்தில் விளையிற புளி வேண்டாம்.
சரி சரி. ஆ.
நமக்கு உடம்புக்கு கார சுவை வேணும், மிளகாய் என்ன பண்ணும்னா நம்ம இரைப்பை சுவரெல்லாம் அரிப்பு கொடுக்கும், எரிச்சல் கொடுக்கும், நம்ம உணர்வுல தூண்டும், டென்ஷன் ஆக்கும்.
அரிப்பு கொடுக்குறோம். ஆ ஆமாங்க.
இந்த மாதிரி வேலையெல்லாம் மிளகாய் செய்யும்.
மிளகா செய்யும்.
நம்ம உடம்புக்கு கார சுவை வேணும், மிளகுலேருந்து எடுத்துக்கலாம்.
ஆ.
நம்ம நம்ம நாட்டில் வந்து மிளகு தான் பாரம்பரிய உணவு.
மிளகு தான் நம்மளுடைய இது. ஆ காரம்.
ஆரம்ப காலத்தில் மக்கள் மிளகு காரம்னா மிளகு தான் பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமா, ஆமாங்க.
சமீபத்தில் ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்தியாவில் மிளகு அறிமுகமாச்சு.
மிளகா அறிமுகமாச்சு.
இது முத முதல்ல அறிமுகமாகும் போது இது மிளகு மாதிரி காரமாக இருக்கேன்னு அதுக்கு மிளகான்னு பேர் வச்சு.
கொஞ்சம் கொஞ்சமா மாறுனா நல்லாருக்குங்க.
அது எக்கனாமிக்கலாக விலை கம்மியாக இருக்குன்னு மக்கள் அதில் இறங்கிட்டாங்க, அவ்வளோதான்.
இறங்கிட்டாங்க.
அது கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும் காரம்.
ஆமாமா.
இது இது மிதமான காரமாக இருக்கும்.
ஆ ஆமா.
மிளகு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், நல்லது.
எதிர்ப்பு சக்தி ரத்தத்த சுத்தம் பண்ணிருங்க.
ஆ அதனால் இதை பயன்படுத்திக்கலாம்.
அதான்.
அதில் செலவானாலும் பரவாயில்ல, வைத்திய செலவு கம்மியாக இருக்கும்.
ம், ம். அதான் எல்லாம்.
டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் இதில் மாற்றி மாற்றி இந்த மாதிரி ஐட்டத்தை ஒன்று செஞ்சு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு அப்படியே எல்லாம் மாற்றிடலாம்.
ஆ. சரி, சரிங்க. ஆ.
சுவைங்கிறது வந்து உப்பு, காரம், புளிப்பு இது மூணும் மேட்சாக இருந்தால் சுவை, அவ்வளோதான்.
சுவை. ஆ.
ஒன்று கூட குறைச்சிருந்ததுன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியும், அவ்வளோதான்.
ஆ ஆமா, ஆமாங்க. அது மத்த இதெல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டே இருப்போம்.
அரை வயிறு தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க குருஜி.
ஆ ஆமாங்க.
என்ன சொல்லியிருக்காங்க? அரை வயிறு உணவு, கால் வயிறு அளவு தண்ணி.
இதுவே வயிறு ரொம்ப தான் இருக்குதுங்க.
வயிறு ரொம்ப இருக்கு, அது ஈஸியாக டைஜஷன் ஆகும்.
ஆ.
ஏன்னா நீங்கள் மிக்சியில் அரைக்கிறீங்களா, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமா.
மிக்சி நிறையா போட்டு அரைச்சிங்கன்னா அரைக்குமா?
அரைக்கிறது கஷ்டங்க.
அரை மிக்சி போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா அரைச்சிடும். அது மாதிரி அரை வயிறு சாப்பிட்டாக்க நல்லா அந்த இதெல்லாம் எனர்ஜியே நம்ம உடம்புல ஏறும்.
ஆமா. ஆ, ஆ.
அதிகமாக சாப்பிட வந்து வேஸ்ட்டாக தான் போகும்.
வேஸ்ட்டா கஷ்டம்.
நினைக்கிற நிறையா சாப்பிட்டா உடம்புல நிறையா சத்து, அது வேஸ்ட்டு தான் ஆகும்.
ஆ.
புளிப்புக்கு தக்காளி சேர்க்குறோம், காரத்துக்கு மிளகு மட்டுமே சேர்க்குறோம்.
சரிங்க.
மசாலா பொருள் மிளகாத்தூள், மல்லித்தூள், பச்சை மிளகா, வர மிளகா வாங்குறதே கிடையாது.
ஆ. சரி, சரிங்க.
மிளகு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வரும்.
ஆ.
அதனால மிளகு பத்து மிளகு இருந்தால் பகல் வீட்டில் சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆமாங்க.
அது மாதிரி மிளகு நம்ம பாரம்பரிய உணவு, மிளகா நம்ம உணவு அல்ல.
சரி, சரிங்க. ஆமாங்க.
அப்புறம் பச்சை மிளகாலாம் சாப்பிட்டா அல்சர்லாம் வரலாம், அதிகமான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா, ஆமாங்க.
அவங்கெல்லாம் மிளகா பொடியில் கலர்லாம் ஆட் பண்ண கெமிக்கல்லாம் ஆட் பண்ணுறாங்க, அதெல்லாமே குடலெல்லாம் பாதிக்கும்.
பண்றாங்க. சரிங்க.
இப்படியெல்லாம் இல்லாமல் பாதிப்பு இல்லாத உணவு இந்த உணவு. இதில் முக்கியமாக என்னென்னா ஒரு மெனு கொடுத்துருக்காங்க, என்னென்ன கிழமை என்ன சாப்பிடணும், எந்த காயோட எந்த காய் சேரணும், என்ன காய்கறி கீரைகள் என்ன விதமான சத்து இருக்குது, எந்த அளவு இருக்குது, என்ன வியாதி உள்ளவங்க எதெல்லாம் என்னெல்லாம் சாப்பிடலாம், எந்த அளவு சாப்பிடலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்கு.
சரிங்க. ஓ. சரி, சரி. சரி, சரிங்க.
அது நீங்கள் அது வாங்கிட்டு இன்னும் நல்லா பெனிஃபிட்டாக இருக்கும்.
சரிங்க. அப்படிங்களா? இது எ எவ்வளோ நாளா இந்த ஹோட்டல் வச்சு நடத்திட்டு இருக்கிறீங்க?
நாங்கள் பத்தொம்பது வருஷம்
பத்தொம்போது வருஷமா நடத்திட்டு இருக்கீங்க. சரி, சரிங்க. நீங்க வீட்லயும் ரெகுலரா இந்த மாதிரி தான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு வரீங்க. இங்கேயும் சாப்பிட்டுட்டு சரி, சரிங்க.
எங்களுக்கு வீடு எல்லாமே இதுதான். நாங்கள் ஒரு இருபத்தி ரெண்டு வருஷமாக இந்த உணவு தான் சாப்பிட்றோம்.
சரிங்க.
இதுக்கு எல்லாமே காரணம் எங்கள் குருஜி தான். அவங்களோட கான்செப்ட்
நீங்க சாப்பிட்டு பார்த்துக்கிட்டு வெளியில இருக்கவங்களுக்கும் குடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக ஆரம்பிச்சிருக்கீங்க.
எங்கள் குருஜி தான் எல்லாமே. எங்கள் குருஜிமா அவங்களோட கான்செப்ட் இது.
சரி, சரி. ஓ!
எங்கள் உணவு புளி மிளகாய் இல்லாமல் சாப்பிட்டா ஆரோக்கியமாக இருக்கலாம்.
சரி, சரிங்க. ஓ!
புளிப்புக்கு தக்காளி சேர்க்குறோம், காரத்துக்கு மிளகு மட்டுமே சேர்க்குறோம்.
சரிங்க.
மசாலா பொருள் மிளகாத்தூள், மல்லித்தூள், பச்சை மிளகா, வர மிளகா வாங்குறதே கிடையாது.
ஆ. சரி, சரிங்க.
மிளகு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக வரும்.
ஆ.
அதனால மிளகு பத்து மிளகு இருந்தால் பகல் வீட்டில் சாப்பிடலாம்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, ஆமாங்க.
அது மாதிரி மிளகு நம்ம பாரம்பரிய உணவு, மிளகா நம்ம உணவு அல்ல.
சரி, சரிங்க. ஆமாங்க.
அப்புறம் பச்சை மிளகாலாம் சாப்பிட்டா அல்சர்லாம் வரலாம், அதிகமான வாய்ப்பு இருக்கு இல்லையா?
ஆமா, ஆமாங்க.
அவங்கெல்லாம் மிளகா பொடியில் கலர்லாம் ஆட் பண்ண கெமிக்கல்லாம் ஆட் பண்ணுறாங்க, அதெல்லாமே குடலெல்லாம் பாதிக்கும்.
பண்றாங்க. சரிங்க.
இப்படியெல்லாம் இல்லாமல் பாதிப்பு இல்லாத உணவு இந்த உணவு. இதில் முக்கியமாக என்னென்னா ஒரு மெனு கொடுத்துருக்காங்க, என்னென்ன கிழமை என்ன சாப்பிடணும், எந்த காயோட எந்த காய் சேரக்கூடாது.
சரிங்க. சரிங்க.
அது எதுக்குன்னா கிழமைக்கு சாப்பிட்ற உணவுக்கும் கோள்களுக்கும் தொடர்பு இருக்குது.
சரி, சரிங்க.
இன்றைக்கி வந்து குருவோட ஆதிக்கம் பூமியில் இருந்தால் இந்த காய்கறி சாப்பிடணும்.
ஓ!
நாங்கள் அது மட்டுமே செய்வோம். எது மலிவாக இருக்கோ அது வாங்கிட்டு செய்கிறது நாங்கள்.
ஆ, ஆ.
உணவில் கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு இல்லை.
சரி, சரிங்க.
இன்றைக்கி செஞ்ச இந்த மெனு நெக்ஸ்ட்டு தேர்ஸ்டே தான் செய்வோம்.
ஓ!
இது மாதிரி எல்லாருமே செஞ்சுட்டு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா எந்த விதமான நோயும் புதுசாக வராது.
சரி, சரி. சரிங்க.
ஏற்கனவே உடம்புல இருக்கிற தாக்கமெல்லாம் குறைஞ்சிரும்,
நோய் வர்றதுக்கு முன்னாடி சாப்பிட்டா நோய் வராதுங்க.
நோய் வராது.
ஆ.
அதாவது நோயற்ற சமுதாயத்தை உருவாக்கணுங்கிறது எங்கள் குருஜியோட நோக்கங்கள்ல ஒன்று.
உருவாக்குறது. ஆ, ஆ.
நாங்கள் சிறுதானியத்தில் பொங்கல் கொடுக்குறோம்.
சரிங்க.
வரகு, திணை, சாமை.
காலையில, நைட்டு டிஃபனுங்க.
ஆமாம், மதியம் மட்டும் லஞ்சு.
சரிங்க.
டெய்லி ஒரு வெரைட்டி கொடுப்போம்.
சரி, சரிங்க.
அப்புறம் தோசையில் கம்பு, வரகு, சாமை, திணை, குதிரைவாளி, அப்புறம் பச்சரிசி தோசை, பாசிப்பருப்பு தோசை, ரவா தோசை, முடக்கத்தான் தோசை, பொன்னாங்கண்ணி கீரை தோசை, எல்லா வகையான தோசையும் தருவோம்.
சரிங்க. சரி. சரிங்க. ஆ.
எண்ணெய் இல்லாமல் தருவோம்.
சரி, சரி.
பூரி, புரோட்டா ரோஸ்லாம் போடுறது.
சரிங்க.
மைதாவும் பாலும் எங்கள் உணவில் தவிர்க்கிறோம்.
தவிர்க்கலாம்.
பாலுக்கு பதிலாக சோயா பாலில் மோர் தரோம்.
சரி, சரி.
அது விட்டமின் பி டுவெல் நிறையா இருக்குது.
ஓ!
எலும்பில் இருக்கிற மஜ்ஜைக்கு நல்லது.
சரி, சரிங்க.
சரிங்களா? அது மாதிரியானது இதான். இது மாதிரி தான். அது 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 ஒரு இடம் ஃபோட்டோ எடுத்துங்க.
ஆ.
அது ஜப்பானில் ஆய்வு பண்ணியிருக்காங்க.
சரிங்க.
பதினோரு வருஷம் தொடர்ந்து சோயா சாப்பிட்டவங்களுக்கு கேன்சர் வரல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
கேன்சர்
நாங்கள் இதை பத்தொம்பது வருஷமாக கொடுத்துட்ருக்கோம்.
அப்படிங்களா?
அதுக்கு முன்னாடியே எங்கள் குருஜி ஆய்வு பண்ணி கொடுத்துட்டாங்க.
சரிங்க.
இது மாதிரி சாப்பிட்டு வந்தோம்னா எந்த நோயும் நமக்கு வராது.
ஆ.
சரிங்களா?
சரி.
அதுக்கு தான்.
அவங்க வீட்டில் கடைப்பிடிக்கணும் தான் நம்ம நோக்கம்.
சரிங்க.
அதுதான் நம்ம வியாபாரத்துக்காண்டி கடை கிடையாது.
ஆ.
எல்லாரும் வீட்டில் எப்போ கடைப்பிடிக்கிறாங்களோ அதை தான் வெற்றியாக நினைக்கிறோம்.
அதான் அதாங்க.
ம் இந்த உணவுக்கு மக்கள் மாறணும்.
இது மக்கள்கிட்ட இப்ப வரவேற்பு இருக்குதுங்களா நல்லா சாப் சரி, சரிங்க.
நல்ல வரவேற்பு இருக்குது, புரியுது.
ஆ.
ஆனால் அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ் எப்படி செய்யறதுன்னு கொஞ்சம் புரியாமல் தடுமாறுறாங்க.
சரி, சரிங்க.
எளிமையான சமையல் தான்.
ஆ.
அதனால் செய்முறை புக்கு இருக்குது, அதை பார்த்து கூட செய்யலாம். இல்லைனாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டால் கூட நாங்கள் சொல்லித்தர தயாராக இருக்கோம்.
நீங்க சமையல் புக்கு இங்கேயே வச்சிருக்கீங்களா?
இருக்குது இருக்குது, நல்லது.
சரி, சரிங்க. ரொம்ப நல்லதுங்க. இது பண்றதுக்கு சரிங்க.
ஒரு குரு இருக்கார், அவரோட வழிகாட்டு தான் செய்துட்ருக்கோம். இந்த உணவுக்கு மக்கள் மாறணுங்கிறது தான் நோக்கம்.
சரிங்க.
அதுக்கு அறிமுகம் தான் கடை. கடையில் நடக்கிறது ஒரு டெமோ மாதிரி.
சரி, சரிங்க.
இப்போ நம்ம ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு மாதிரி உணவு, ஒவ்வொரு நாளைக்கு ஒரு காய்கறி, பொரியல், கூட்டு எல்லாமே ஏழு நாளைக்கு ஏழு விதமாக இருக்கும்.
ம். சரிங்க.
இன்றைக்கி மார்க்கெட்டுக்கு போனால் எந்த காய் விலை கம்மியாக இருக்குது, அந்த காய் சாம்பார் போடலாம், இதை பொரியல் பண்ணலாம், இதை கூட்டு, இதுதான் ஹோட்டலோட நிலை.
சரி.
ஸ்டார் ஹோட்டலோட அதான் நிலை.
ஆமா, ஆமாங்க.
ஆனால் நம்ம கடையில் குருஜி சொன்ன லிஸ்ட்டு படி ஏழு நாளைக்கு ஏழு விதமாக சாப்பாடு இருக்குது. இந்த லிஸ்ட்டை நாங்கள் நிறைய பேர் அவங்க வீட்டுக்கு கொடுத்துருக்கோம்.
ஓ!
நிறைய பேர் அவங்க வீட்டு கிச்சனில் வச்சுருக்காங்க. இந்த லிஸ்ட்டு படி எல்லா காய்கறியும் கலந்து சாப்பிட்றாங்க.
ஓ!
ஆவரேஜ் ஃபுட்டு கிடைக்கும்.
சரி, சரிங்க. அதாவது ரேட்டு அதிகமானாலும், கம்மியானாலும் அதே காய் தான்.
ஆமாம், விலையை பற்றி கவலை இல்லை. இந்த அன்னைக்கு இந்த உணவு.
கவல இல்ல. சாப்பாடு ஆரோக்கியமா குடுக்கணும் அது மட்டும்.
ஆமாம் ஆமாம், நமக்கு உணவு தான். என்ன சா வயிற்றுக்கு சாப்பிட்றது ஆகாரம் கலந்து எல்லா எல்லா காய்கறியோட எனர்ஜி கிடைக்கணும்ல.
சரி, சரிங்க. ரொம்ப நன்றிங்க. சாப்பாடு நல்லா இருந்ததுங்க.
நல்லது நல்லது சார்.
அது ஒரு வேள ஆமா, ஆமாங்க.
சாப்பிட்ட மாதிரியே தெரியாது பாருங்கள். சாப்பிட்டா கனம் இருக்காது, ஈஸியாக டைஜஷன் ஆகிடும்.
ஆமா. ஆமா. ஏ அதான், அதான்.
பசங்களும் நிறைய வர்றாங்க. சின்ன வயசு பசங்க தான் நிறைய வர்றாங்க. இது மாறணுங்கிறதான் நோக்கம்.
கொஞ்சம் மைல்டா இருக்கிறது தான் நல்லதுங்க.
மாறுவாங்க, கிராஜுவலாக மாறுவாங்க.
ஆ. ஆமா.
தக்காளி யூஸ் பண்ணுங்க, புளி சேர்க்கவே வேண்டாம், அவ்வளோதான்.
சரிங்க. ஆ.
புளி என்ன பண்ணுன்னா கிராஜுவலாக மெல்ல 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 நம்ம ரத்தத்தோட அடர்த்தி அதிகப்படுத்திடும்.
சரிங்க.
அதாவது ரத்தத்தை சுண்டிடணும்னு பெரியவங்க சொல்லி அந்த வேலையை மரத்தில் விளையிற புளி செய்யும்.
ஆமாம் ஆமாங்க ஆமாம். சரி சரி.
நம்ம உடம்புக்கு புளிப்பு சுவை வேணும், அது தக்காளியில் எடுத்துக்கலாம்.
ஆ.
மாங்காய் போட்டுங்க, எலுமிச்சம்பழம் போட்டுங்க, நெல்லிக்காய் போட்டுங்க.
சரிங்க.
இந்த மரத்தில் விளையிற புளி வேண்டாம்.
சரி சரிங்க. ஆ.
நமக்கு உடம்பு கார சுவை வேணும். மிளகாய் என்ன பண்ணுன்னா நம்ம இரைப்பை சுவர்கள்லாம் அரிப்பு கொடுக்கும், எரிச்சல் கொடுக்கும், நம்ம உணர்வுல தூண்டும், டென்ஷன் ஆக்கும்.
அரிப்பு கொடுக்குறோம். ஆ ஆமாங்க.
இந்த மாதிரி வேலையெல்லாம் மிளகாய் செய்யும்.
மிளகா செய்யும்.
நம்ம உடம்புக்கு கார சுவை வேணும், மிளகுலேருந்து எடுத்துக்கலாம்.
ஆ.
நம்ம நம்ம நாட்டில் வந்து மிளகு தான் பாரம்பரிய உணவு.
மிளகு தான் நம்மளுடைய இது. ஆ.
ஆரம்ப காலத்தில் மக்கள் மிளகு காரம்னா மிளகு தான் பயன்படுத்தியிருக்காங்க.
ஆமாம் ஆமாங்க.
சமீபத்தில் ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் இந்தியாவில் மிளகு அறிமுகமாச்சு.
மிளகா அறிமுகமாச்சு.
இது முத முதல்ல அறிமுகமாகும் போது இது மிளகு மாதிரி காரமாக இருக்கேன்னு அதுக்கு மிளகான்னு பேர் வச்சு.
கொஞ்சம் கொஞ்சமாக மாறினா நல்லா இருக்குங்க.
அது எக்கனாமிக்கலாக விலை கம்மியாக இருக்குன்னு மக்கள் அதில் இறங்கிட்டாங்க, அவ்வளோதான்.
இறங்கிட்டாங்க.
அது கொஞ்சம் சுருக்குன்னு இருக்கும் காரம், இது இது மிதமான காரமாக இருக்கும்.
ஆமாம் ஆமாங்க. ஆ ஆமாம்.
மிளகு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், நல்லது.
எதிர்ப்பு சக்தி, ரத்தத்தை சுத்தம் பண்ணிடுங்க.
ஆ அதனால் இதை பயன்படுத்திக்கலாம்.
அதான்.
அதில் செலவானாலும் பரவாயில்ல, வைத்திய செலவு கம்மியாக இருக்கும்.
ம் ம். அவசியந்தாங்க.
டெய்லி ஒரு ஸ்நாக்ஸ் இதில் மாற்றி மாற்றி இந்த மாதிரி ஐட்டத்தை ஒன்று செஞ்சு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அப்புறம் ஒன்று ரெண்டு மூணு அப்படியே எல்லாம் மாற்றிடலாம்.
ஆ. சரி சரிங்க. ஆ.
லைக் பண்ணுவாங்க.
ஆமாம் ஆமாங்க.
சுவைங்கிறது வந்து உப்பு, காரம், புளிப்பு இது மூணும் மேட்சாக இருந்தால் சுவை, அவ்வளோ.
சுவை சாப்பிட்டுட்டே இருப்போம்.
அரை வயிறு தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க குருஜி.
ஆ ஆமாங்க.
என்ன சொல்லியிருக்காங்க? அரை வயிறு உணவு, கால் வயிறு அளவு தண்ணி.
இதுவே வயிறு ரொம்ப தான் இருக்குதுங்க.
வயிறு ரொம்ப இருக்குது, அது ஈஸியாக டைஜஷன் ஆகிடும்.
ஆ.
என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மிக்சியில் அரைக்கிறீங்களா, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமாம்.
மிக்சி நிறையா போட்டு அரைச்சிங்கன்னா அரைக்குமா?
அரைக்கிறது கஷ்டம்.
அரை மிக்சி போட்டு அரைக்கிங்கன்னா நல்லா அரைச்சிக்கும். அது மாதிரி அரை வயிறு சாப்பிட்டாக்க நல்லா அந்த இதெல்லாம் எனர்ஜியே நம்ம உடம்புல ஏறும்.
ஆமாம். ஆ ஆ.
அதிகமாக சாப்பிட்றது வந்து வேஸ்ட்டாக தான் போகும்.
வேஸ்ட்டாக போகுங்க, நம்மளுக்கும் உடம்புக்கு கஷ்டம்.
ம் தேவையில்லை. நாம் நினைக்கிற நிறையா சாப்பிட்டா உடம்புல நிறையா சத்து, அது வேஸ்ட்டு தான் ஆகும்.
ஆ. இல்லை, அது ஜீரணம் பண்ண முடியாமல் நமக்கு வேறு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டு கை கால் வலி, அங்கே அந்த கேஸ் ப்ராப்ளம்.
செரிமானம் சரியாகாது. அதனால உணவு சரியாக செரிமானம் ஆகலைன்னா எல்லா பிரச்சனையும் ஆகும்.
அதுதான் அதாங்க. ரொம்ப நன்றிங்கய்யா.
நல்லது, நன்றி.
சாப்பாடு நல்லா இருந்தது. வரேங்க. எப்
வந்து தினமல்ல பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தில் அந்த செய்தி.
சரிங்க.
நாங்கள் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இதை மோர் கொடுக்குறோம்.
ஓ.
நம்மளை ஆரோக்கியமாக வச்சுக்கணும்னு இன்னொருத்தர் முயற்சி பண்ணும்போது அதை பார்க்க ரொம்பவே சந்தோஷமா இருக்குதுங்க. கரூர் நீங்கள் கரூர் போனால் ஒரு தடவை கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்க.